Vallal media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் அவருடைய கைதை பற்றி பேசுவதற்காக அவர் தரப்பு வழக்கறிஞர் அண்ணன் ஜான்சன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
சவுக்கு சங்கர் பெண் காவல்துறை பற்றி பேசியது அவதூறு பரப்பியதற்காக கைது செய்யப்பட்டார். அதைத் தொடர்ந்து அந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்பியதற்காக ரெட்பிக்ஸ் ஜெரால்டு அவர்களும் கைது செய்யப்பட்டார். முதல் குற்றவாளியாக அவரையும் நீதிபதி வந்து சேர்க்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
உலகெங்கும் ஊடக சுதந்திரம் என ஒன்று இருக்கிறது. ஊடக சுதந்திரம். அப்போ ஊடகங்களுக்கு வந்து ஒரு நபரை பேட்டி காண்பதற்கு, கருத்துக்களை பதிவு செய்வதற்கு ஊடக உரிமை இருக்கிறது. இது இந்திய அரசியலமைப்பு சட்டமும் அனுமதித்திருக்கிறது. உலகளாவிய பன்னாட்டு சட்டங்களிலும் இது அனுமதிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் அவையிலும் இது குறித்த பிரகடனங்கள் உள்ளன. அப்போ ஒரு நபர் எத்தகைய நபராக இருந்தாலும் அந்த நபரை சந்திப்பதற்கு, அந்த நபர் குறித்த கருத்துக்களை அல்லது அந்த நபர் சொல்லுகின்ற கருத்துக்களை ஊடகத்தில் பதிவு செய்வதற்கு அந்த ஊடகத்தை சார்ந்தவர்களுக்கு உரிமை உள்ளது. அப்போ கடந்த காலத்தில் நம்ம இப்படித்தான் பார்த்துருக்கோம். அப்போ சவுக்கு சங்கருடைய நேர்காணலை ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் அவர்கள் பதிவு செய்தார். அப்போ ஊடகத்தில் பொதுவாகவே ஒரு ஊடகத்தில் ஒருவர் செவ்வி கொடுக்கும் பொழுது, பேட்டி கொடுக்கும்போது பொறுப்பு துறப்பு அப்படின்னு ஒன்று போடுறாங்க. அப்போ பேட்டி கொடுப்பவர் சொல்லுகின்ற கருத்துக்களுக்கு இந்த நிறுவனம் பொறுப்பல்ல அப்படிங்கிறது தான் பொதுவில் வந்து சொல்லப்படுற ஒரு விடயம். அப்படிங்கிற போது வந்து அதில் சவுக்கு சங்கர் கருத்துக்காக இவரை கைது செய்ய முடியாது. அப்போ இவர் வந்து அவரை தூண்டினார்னு ஒரு கருத்து இருக்குது, அதை ஆமோதித்தார் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. அது எது எப்படி இருந்தாலும் வந்து ஒரு ஊடகத்தினுடைய நெறியாளரை, ஒரு ஊடக நெறியாளரை நெறியாள்கை செய்பவர் பல்வேறு முகபாவனைகளை காட்டலாம், உடல் மொழிகளை காட்டலாம். அதற்காகவே அவரை கைது செய்ய நினச்சா இன்றைக்கி உலகெங்கு வந்து ஒவ்வொரு நாளுமே ஒரு ஆயிரம் ஊடக நெறியாளர்களை கைது செய்து கொண்டே இருக்கணும். அவ நம்ம அதனால தான் ஃபெலிக்ஸ் பிரச்சனையில் நம்ம வந்து தலையிடுறோம். சவுக்கு பிரச்சனை என்பது வந்து ஒரு சர்ச்சையான பல்வேறு அவர் குறித்த பல்வேறு எதிர்மறையான கருத்துக்கள் நிறையா இருக்குது, நேர்மறையான கருத்துக்கள் சொல்லக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் பொதுவில் ஒரு மனித உரிமை கண்ணோட்டம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது உலகளாவிய சட்டமும் சரி, இந்திய சட்டங்களும் சரி, உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற தீர்ப்புகளும் சரி, அல்லது உலகளாவிய மனித உரிமைகள் மர மரபுகள் மதிப்பீடுகள் எல்லாமே என்ன சொல்லுதுன்னா, ஒரு நபர் மீது நீங்கள் என்ன குற்றம் சுமத்தி இருக்கிறீர்களோ அந்த குற்றச்சாட்டின் பேரில் அவர் கைது செய்யப்படலாம், அந்த குற்றச்சாட்டின் பேரில் வழக்கு விசாரணை நடத்தப்படலாம், அந்த குற்றச்சாட்டுக்கு என்ன தண்டனையோ அந்த தண்டனை மட்டுமே வழங்கப்பட வேண்டும். அப்போ அவர் வந்து அந்த குற்றச்சாட்டுக்கு அப்பாற்பட்டு கூடுதலான வந்து மனித உரிமை மீறல்கள், தொல்லைகள் அவருக்கு அளிக்கப்படக்கூடாது, சிறைச்சாலையில் அவருடைய மனித உரிமைகள் மீறப்படக்கூடாது அப்படிங்கிறத இன்றைக்கி மனித உரிமையாளர்கள், பல்வேறு அறிஞர் பெருமக்கள், பல சிந்தனையாளர்கள் இந்த சவுக்கு சங்கர் பிரச்சனையில் அவங்க அந்த கருத்தை தான் சொல்கிறாங்க. சவுக்கு சங்கர் பேசியதை யாரும் ஆதரித்து பேசலை. சவுக்கு சங்கர் சொன்னால் அந்த சர்ச்சையான கருத்துக்கு ஆதரவாக யாரும் கருத்து சொல்லலை. எத்தகைய கருத்து சொல்லியிருந்தாலும் சட்டம் எந்த அளவுக்கு அவர் மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அனுமதிக்குதோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு தான் வந்து கருத்துரையை சொல்லுகின்ற அந்த அறிஞர் பெருமக்கள் சொல்கிறாங்க. நம்ம ஃபெலிக்ஸ் பிரச்சனையில் தலையிடுவதற்கான காரணம் என்னென்னா, ஒரு நெறியாளரை இவ்வாறு கைது செய்தது தவறு அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம்.
இல்லை, என்னென்னா திமுகவை அதிகமாக விமர்சிக்கும் சவுக்கு சங்கருடன் ஒரு நெருக்கம் காட்டியதா அந்த அதன் அடிப்படையில் கைது செய்கிறாங்களா இவரை, ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் அவர்களை? அதான்.
இல்லை, அது ஒரு காரணமாக இருக்கலாம். இதில் வந்து அரசியல் காரணங்கள் தான் ஐயா, இதில் முழுக்க முழுக்க அரசியல் காரணங்கள் தான்.
சரிங்க
அவர் பெண்கள் குறித்து அவதூறாக பேசிவிட்டார் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக மட்டுமே சவுக்கு சங்கரை கைது செய்தார்கள் என்று சொன்னால் அதை யாரும் நம்ப போகிறது கிடையாது. அதுக்காக எல்லாம் கைது செய்யலை.
சரிங்க
பல்வேறு காரணங்கள் இருக்குது. அரசியல் காரணங்கள் இருக்கலாம், வேறு வகையான வந்து காரணங்கள் இருக்கலாம், அது வேறு. அப்போ இது ஒரு வாய்ப்பாக அவர்களுக்கு அமைந்திருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதில் அரசியல் ரீதியாக வந்து ஆளுங்கட்சியை ஒருத்தர் வந்து தொடர்ச்சியாக விமர்சித்து பேசிக்கொண்டே இருக்கிறார். தொடர்ச்சியாக விமர்சித்து பேசுவருடைய பேட்டிகள் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஊடகத்தில் வந்து தொடர்ந்து வந்து பதிவேற்றம் செய்யப்படுகிறது. அதை வந்து ஃபெலிக்ஸ் ஊக்குவிக்கிறார் அப்படின்னு கூட அவங்க கருதி இருக்கலாம். ஆனால் பொதுவில் வந்து ஃபெலிக்ஸினுடைய தன்மை என்னென்னா, ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு கிடையாது. இப்போ கடந்த நீங்கள் வந்து தேர்தல் காலத்தில் பார்த்தீங்கன்னா எண்பதுக்கு மேற்பட்ட அந்த தேர்தல் பரப்புரை காணொலி காட்சிகள் வந்து ரெட்பிக்ஸ் நிறுவனத்தால் வந்து பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்குது. எண்பதுக்கு மேற்பட்ட எண்பதுக்கு மேற்பட்டதில் கிட்டத்தட்ட நாற்பதுக்கு மேலே திமுக கூட்டணி, இந்தியா கூட்டணியுடைய பிரச்சார பரப்புரை காட்சிகள் தான் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு. அப்போ பாஜகங்கிறது ஒரு பத்து தான் இருக்கும், நாம் தமிழர் கட்சிங்கிறது ஒரு பதினஞ்சு தான் இருக்கும். அப்போ இந்தியா கூட்டணியுடைய பரப்புரை நிகழ்வுகள் தான் பெரிய அளவில் வந்து ரெட்பிக்ஸில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு. அவருக்கு திமுகவுக்கு எதிரானவர்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ ஊடகவியலாளர்கள் எப்பொழுதுமே வந்து எதிர்கட்சியாகத்தான் செயல்படணும். ஒரு நல்ல ஊடகம் வந்து யார் ஆட்சியில் இருந்தாலும் அந்த ஆட்சிக்கு வந்து எதிர்கட்சியாக தான் செயல்படணும்.
சரிங்க
அப்போ எதிர்கட்சியாக செயல்பட வேணும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்திலிருந்து அவர் வந்து மனித உரிமை பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வர்றாரு, விளிம்பு நிலை மக்களுடைய பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வர்றாரு, யாருமே பேச தயங்குகின்ற விஷயங்களை வெளிக்கொண்டு வர்றாரு. அதுக்கு ஒரு துணிச்சல் வேணும்.
சரிங்க.
அது ஊடக அடிப்படையில் அவர் அப்படி செய்கிறார். அப்படி அவர் செய்கின்ற காரணத்தினாலேயே இவர் வந்து ஆளுங்கட்சிக்கு எதிரானவர் என்று முடிவெடுத்து ஆளுங்கட்சிக்கு இடையில வந்து குழப்பத்தை வருவதற்கோ அல்லது ஆட்சி அதிகாரத்திற்கு எதிராக வந்து குழப்பம் விளைவிக்கிறோ ஒரு ஊடகவியலாளரை பார்க்க வேண்டிய தேவை கிடையாது. யார் போய் கருத்து, இப்போ சவுக்கு சங்கர் போய் கருத்து சொல்கிறாரு, சவுக்கு சங்கர் சொல்லுகின்ற கருத்து தவறானது, அந்த கருத்துக்கு எதிராக நான் பேச விரும்புகிறேன் போய் சொன்னாலும் அதுக்கும் வாய்ப்பு கொடுக்கக்கூடிய அளவுக்கு பக்குவமும் தகுதியும் உள்ளவர் தான் ஃபெலிக்ஸ். அதனால தான் நம்ம அவர் விஷயத்தில் வந்து அரசு எடுத்த நடவடிக்கை வந்து சற்று கடுமையானது அப்படிங்கிறது மாதிரி நம்ம பார்க்குறோம்.
நான் அடுத்து நான் சவுக்கு சங்கர் அவர் கைதில் எந்த மாதிரியான ஒரு வீட்டில் சோதனை பண்ணி அவங்க வீட்டில் ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தி அவர் அலுவலகத்தை ஹார்ட் டிஸ்க் இது மாதிரி எடுத்தாங்களோ அதே மாதிரி ஃபெலிக்ஸ் அவருடைய அலுவலகத்திலும் சோதனை பண்ணாங்க. அதுலேருந்து எந்த மாதிரியான பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போனாங்க, அது எதுக்கு அந்த மாதிரியான சோதனை இங்கே நடந்துச்சு?
அதாவது ஒரு வழக்கு, வழக்கோடு தொடர்புடைய ஆவணங்களோ பொருட்களோ கைப்பற்றப்பட வேண்டும்.
கைப்பற்றுதல் செய்ய வேண்டும் என்றால் அந்த குறிப்பிட்ட இடம் சோதனை செய்யப்பட வேண்டும். சோதனையை யாரும் வந்து எதிர்த்து பேச முடியாது. சோதனை என்பது சட்டத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்று தான். சோதனைக்கு யாரும் வந்து மாற்று கருத்து சொல்ல முடியாது. ஒரு வீட்டை நாங்கள் சோதிக்கணும், இந்த வீடு வந்து ஐயப்பாட்டுக்குரிய ஒரு இடமாக இருக்கிறது, இந்த அலுவலகம் ஒரு ஐயப்பாட்டிற்குரிய ஒரு இடமாக இருக்கிறது, அதை நாங்கள் சோதிக்கணும் அப்படின்னு ஒரு சோதனை வாரண்டு, ஒரு சர்ச் வாரண்டை ஒரு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து ஒரு காவல்துறை கொண்டு வந்து உங்கள் வீட்டை சோதனையிட போகிறோம்னு சொல்லும்போது நீங்கள் சோதிக்கக்கூடாதுன்னு யாரும் தடுக்க முடியாது. ஆனால் அந்த சோதனை வாரண்டு எதன் அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது, எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது, எந்த வழக்கின் பொருட்டு கொடுக்கப்பட்டிருக்குங்கிறத கவனமாக பார்க்கணும். அப்போ ஒரு ஊடகத்தில் ஒரு பேட்டி ஒளிபரப்பு செய்யப்பட்டுள்ளது, பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. அந்த பேட்டியோடு தொடர்புடைய சாதனங்கள், மின்னணு சாதனங்கள், இந்த புகைப்பட கருவி, இந்த ஒலி வாங்கி, இந்த ஹார்ட் டிஸ்க்னு சொல்லப்படுற சாதனம், இது போன்ற வந்து கருவிகளை தான் கேட்போம். இந்த குற்றத்தோடு தொடர்புடைய கருவிகளை நீங்கள் இந்த இடத்தில் சோதனை செய்து கைப்பற்றுவதற்கு உங்களுக்கு வந்து உத்தரவிடப்படுகிறதுன்னு நீதிமன்றம் சொல்லுது. அப்போ குற்றத்தோட தொடர்புடையது என்ன? ஒரு புகைப்பட கருவியில் தானே எடுத்திருப்பாங்க, அல்லது ரெண்டு புகைப்பட கருவியாக கூட இருக்கட்டும். ஏன் ஆறு ஏழு புகைப்பட கருவியை கைப்பற்றணும்? ஒரு பென்ட்ரைவில் தானே பதிவு செஞ்சுருப்பாங்க, ஏன் ஏழு எட்டு பென்ட்ரைவ் அள்ளிட்டு போகணும்? ஒரு கணிப்பொறியில் தானே அது வந்து வந்து தணிக்கை செய்யப்பட்டிருக்கும், ஏன் வந்து எல்லா கணிப்பொறிகளையும் அள்ளிட்டு போகணும்? அப்போ குற்றத்தோட தொடர்பு இல்லாத வந்து பல்வேறு சாதனங்களையும் வேண்டுமென்றே கைப்பற்றப்படுகிறது. இது நீதிமன்றத்தில் கண்டனம் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஒரு சிலர் வந்து இதை வந்து ஒரு பெரிய ஒரு சட்ட நடவடிக்கை மாதிரி நினைக்கலாம். ஆனால் அந்த உரிய நீதிமன்றத்திலேயே உங்களுக்கு கொடுத்த உத்தரவு இதுதானே, நீங்கள் எதுக்கு வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வீட்டு பத்திரத்தையெல்லாம் எடுத்தீங்க? அப்போ வீட்டுக்குரிய ஆவணங்கள், அந்த சொத்து ஆவணங்கள் அவர் மனைவி பேரில் இருக்குது. அப்போ அவர் மனைவி பேரில் இருக்கிற ஆவணங்களெல்லாம் அள்ளிட்டு போகிறாங்க. அந்த இடத்துக்குரிய ஆவணங்கள், வீட்டுக்குரிய ஆவணங்கள், வாடகை ஒப்பந்தங்கள்,
இதிலும் சொந்த ஊரான திருவாரூர்லேயும் போயிட்டு ஒரு அந்த நிலத்தை சேர்த்து வரேன்ட்டு போடுறது.
அதெல்லாம் உண்மையிலே தேவையற்றது. இப்போ ஒருத்தர் வந்து ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலம், இருபத்தைந்துலேருந்து முப்பது ஆண்டு காலம் கல்லூரி பருவ காலத்திலேருந்து ஊடகத்தில் செயல்பட்டவர். குறிப்பாக என்டிடிவிங்கிற வந்து ஒரு இந்திய அளவிலான ஒரு பெரிய ஊடகம், இவங்களுடைய சன் நியூஸ் அப்படிங்கிற வந்து இந்த சன் தொலைக்காட்சி குழுமத்தில் பணி செஞ்சுருக்காரு. சத்தியம் தொலைக்காட்சி உருவாக்கப்பட்ட நேரத்தில் அதில் பெரிய அளவில் பயன்பட்டிருக்காரு. இடைக்காலத்தில் இந்த ஜிடிவி இது போன்ற சில தொலைக்காட்சிகளையும் அவர் வந்து பாலிமர் டிவி போன்றவற்றிலையும் அவர் பணியாற்றியிருக்கார். அப்போ தொடர்ச்சியாகவே காட்சி ஊடகங்களில் ஒரு முக்கியமான ஒரு செய்தி ஆசிரியராக, முதன்மை செய்தி ஆசிரியராக அவர் வந்து பணியாற்றியிருக்கார். அப்போ கால் நூற்றாண்டு கால ஊடக அனுபவம் இருக்கிறது. அப்போ பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெட்பிக்ஸ் என்ற இந்த நிறுவனத்தை தொடங்கி அது வந்து ரெண்டரை மில்லியன், கிட்டத்தட்ட ரெண்டரை மில்லியன் வந்து அதில் சந்தாதாரர்கள் இருக்கிறார்கள். அப்போது லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் தினமும் ரெட்பிக்ஸை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் ரெட்பிக்ஸினுடைய வந்து அந்த வலையொலி ஊடகத்தில் ஒரு பத்து நாளைக்கு ஒரு மாதத்துக்கு அவங்க புதிய காணொலி காட்சிகளை பதிவேற்றம் செய்யாவிட்டாலும் கூட அந்த மாதாந்திர வருவாய் என்பது அவர்களுக்கு இயல்பாகவே வந்துடும்.
சரி.
ஏன்னா ஆயிரக்கணக்கான காணொலி காட்சிகள் ஓடிக்கிட்டு தானே இருக்குது. அப்போ இவ்வளவு இந்த துறையில் இவ்வளவு தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற இவருக்கு சொந்த ஊர் ஒரு வேளாண்மை பகுதி மன்னார்குடிக்கு பக்கத்தில், அதுக்கு அவர் ஊருக்கும் அந்த ஊருக்கும் ஒரு பத்து இருபது கிலோமீட்டர் தொலைவு. அங்கே போயிட்டு ஒரு வயல், ஏழு ஏக்கர் வயல், ஏழு ஏக்கர் வயல்லாம் ரொம்ப இன்றைக்கி சாதாரணமான விஷயம். அது காட்டுப்பகுதி, சுடுகாடு இருக்குது பக்கத்தில், ஒரு ஊருடைய ஒதுக்குப்புறம் சுடுகாடு இருக்குது, அங்கே வாங்கியிருக்கார்.
ஆமாம்
பெரிய வந்து சிமெண்ட்டு அது இதெல்லாம் வாங்கி கட்டுற முறைகளுக்கு மாற்றாக தற்பொழுது வந்து மிக எளிதாக வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்திட்டு போகிற மாதிரி இந்த கண்டெய்னர்களில் அந்த இரும்பு பெட்டிகளில் வந்து வீடு கட்டுற ஒரு முறை வந்திருக்கு.
ஆமாம்.
அதனுடைய தொகையே அஞ்சு லட்சம் தான் இருக்கும், நாலரை லட்சம் அஞ்சு லட்சம் தான். அதுக்கு உள்ளுக்குள்ளே உள் அலங்காரம் கொஞ்சம் செஞ்சுருக்காங்க, ஒரு வீடு மாதிரி ஒரு உள் அலங்காரம் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். இதை வந்து ஒரு பிரச்சனை மாதிரி ஆக்கி காவல்துறையினர் ஒரு ரெண்டு பேரை கொண்டு போயிட்டு நள்ளிரவில் அந்த நேரத்தில் கொஞ்சம் மழையெல்லாம் பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. ஒரு பெரிய வயல், அங்கே வந்து வரப்பு வரப்பு மாதிரி அந்த படம் நடந்து போகிற வரப்பு இருக்கும்ல, அந்த வரப்பு மாதிரி ஒரு பாதையில் இந்த கோணி பைகளெல்லாம் போட்டுட்டு கம்புகளெல்லாம் ஊண்டிட்டு ரெண்டு காவலர்கள் அப்படியே பரிதாபமாக படுத்து கிடக்காங்க. எதுக்குன்னு கேட்டால் இந்த கண்டெய்னர் வீட்டை காவை காக்கிறதுக்கு அப்படின்னு. ரெண்டு இரவுகள் அவங்கள அப்படி தங்க வச்சுருக்காங்க. அப்போ நீங்கள் பெலிக்ஸை துன்புறுத்துறதா நினச்சிக்கிட்டு தமிழ்நாடு காவல்துறையை சேர்ந்தவங்களையும் துன்புறுத்தின மாதிரி தான் அது பொருள். தேவையே இல்லாத வேலை அது. இது ஒரு வகையான வந்து ஒரு குரூர திருப்தி அடைகிறதுக்காக, அந்த சாடிஸ்டிக் ப்ளஷர்னு சொல்லுவாங்க, ஒரு குரூர திருப்தி அடைகிறதுக்காக பிறரை துன்புறுத்துவதாக நினைத்து கொண்டு நம்மை நாமே துன்புறுத்திக்கிற மாதிரி இது, அல்லது நமது தரத்தை தாழ்த்திக்கிற மாதிரி தான். அப்போ அங்கே போயிட்டு வந்து படைப்பட்டாளுங்க முதல்ல வந்து நாங்கள் சோதனையே செய்யலைன்னு ஒரு காவல்துறை துணை கண்காணிப்பாளர் சொல்கிறார். இந்த வீடு ஐயப்பாட்டுக்குரிய வீடு, இதை கண்காணிக்க சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு சோதனை செய்ய உத்தரவு இல்லை, நீங்கள் போகிறதுனா போகலாம், ஆனால் நீங்கள் போகணும்னா எங்கள் காவலர்களை கூட்டிகிட்டு போகணும். ஆமாம் சரி வாங்க. அந்த ஊருடைய கிராம நிர்வாக அலுவலர் வர்றாரு, விஏஓ வர்றாங்க. அப்போ அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் வீட்டை பார்க்குறோம். பார்த்தாச்சு, ஒன்றுமே இல்லை. ஒரு காவல்துறை பெண் ஆய்வாளரும் வர்றாங்க. பார்த்துட்டு வெளியே வந்து நிற்கும் பொழுது, இல்லை உங்கள் வீட்டை சோதனை செய்ய சொல்லி சோதனை வாரண்ட் வந்திருக்கு. நாங்கள் போகிறது நாலு மணிக்கு, சோதனை உள்ளே போய் அஞ்சரைக்கெல்லாம் பார்த்தாச்சு. ஆறரை மணிக்கு வர்றாங்க. இருட்டுன பின்னாடி ஒரு வாரண்டை கொண்டு வந்து காட்டுறாங்க சோதிக்கணும் அப்படின்னு. சோதனையே இரவு ஒம்போதரை பத்து மணிக்கு தான் நடந்துச்சு. பதினோரு மணி ஆச்சு கிட்டத்தட்ட அங்கேருந்து முடிஞ்சு வர்றது. ஒரு வயல் பகுதியில், ஒரு குக்கிராமத்தில், ஒரு காட்டு பகுதியில் அந்த பகுதியை சேர்ந்த ஒரு மனிதன் ஒரு ஊடகத்தில் வந்து சிரமப்பட்டு உழைச்சி அவர் ஒரு வேளாண்குடியில் பிறந்து வந்தவர், வேளாண்மை பின்புலம் ஒரு கிராமத்தில் இருந்து வந்தவர். அது பழைய தஞ்சை மாவட்டம், இன்றைக்கி அது திருவாரூர் மாவட்டம். அப்போ அந்த மாவட்டத்தில் வந்து அது இயல்புலேயே வேளாண்மை மீது ஒரு பற்றுள்ளவங்க தன்னுடைய தாய் மண்ணில் ஒரு ஏழு ஏக்கர் வாங்கன்னு நினச்சா இது என்ன பெரிய குற்றமாக, இது பாவமாக? அங்கே ஒரு கண்டெய்னர் பெட்டியை வச்சுருக்கு, இதை போய் ஒரு சோதனைன்னு சொல்லி இப்படி செஞ்சாங்க. அதில் எதுவுமே கைப்பற்றப்படவில்லைன்னு எழுதி கொடுத்துட்டு போயிட்டாங்க.
சரி
அந்த காவலர்களே ரொம்ப மன வருத்தத்தோடு வந்தாங்க. எத்தகைய பொருள்களும் கைப்பற்றப்படவில்லை அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இந்த ரெண்டு இடங்கள் இருக்குல்ல, அலுவலக வீடு, இதில் கைப்பற்றுறதுல பல்வேறு குறை நிறைகள் இருக்கின்றன. அப்போ நீதிமன்றமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதில் வந்து உங்களுக்கு எந்தெந்த பொருட்கள் தேவையோ அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து பொருட்களை திரும்ப ஒப்படைக்க கோரி நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யுங்க, அதை நாங்கள் திரும்ப கொடுத்துருவோம்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்கண்ணா. ஃபெலிக்ஸ் அவர்களுடைய மனைவி த முதல்வரின் தனி தனிப்பிரிவை சந்தித்து ஒரு கோரிக்கை வச்சாங்க. அங்கே இந்த மாதிரியான கோரிக்கைகள்லாம் அங்கே வைக்கப்பட்டது.
இல்லை, பொதுவாக வந்து அவங்க தனிப்பட்ட முறையில் ஒரு அமைதியான குடும்பம், பெண் மகள் ஏதோ ஜெர்மன் நாட்டில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஏதோ உயர்கல்வி. மகன் பன்னிரெண்டாம் முடிச்சுட்டு கல்லூரிக்கு விண்ணப்பிச்சுட்டு இருக்காப்புல, கணவர் சிறையில் கிடக்காப்புல. அப்போ ஒரு பெண்ணு தனிமையில் இருக்கும்போது நிறுவனம் கிட்டத்தட்ட முடக்கப்பட்ட நிலைக்கு வருது, பொருளாதார ரீதியான சிக்கல் வருது. ஏன்னா ஒரு சொத்து பத்திரம் இருக்குது, அதை கூட எடுத்துகிட்டு போயிட்டாங்க. வங்கி அந்த ஏடிஎம் அட்டையை கூட வந்து கைப்பற்றி நீதிமன்றத்தில் கொடுத்துட்டாங்க, அதை கூட பின்னாடி தான் கேட்டு வாங்கினாங்க. அப்போ அதையும் கைப்பற்றுதல் பொருட்களை சேர்க்கும் பொழுது கைச்செலவுகளுக்கு கூட பணம் இல்லாமல் ஒரு பெண்ணுடைய மனநிலையை நம்ம பார்க்கணும். அப்போ எல்லார் மீதும் வந்து விமர்சனங்கள் இருக்கலாம், குறைகள் இருக்கலாம், மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். எல்லாரும் மனிதர்கள் தான், சட்டத்தின் முன்பு அனைவருமே சமந்தான். அப்போ சட்டம் அனைவருக்குமே பொதுவானதான். அப்போ அந்த பெண்ணு வந்து என்ன செய்கிறாங்க, ஒவ்வொரு இடமா ஓடுறாங்க தொடர்ச்சியாக. கணவன் கைது செய்யப்பட்ட நாள்லேருந்து அங்கே ஓடுறாங்க, இங்கே ஓடுறாங்க, சிறைக்கு பார்க்க போகிறாங்க, இல்லை கோயம்புத்தூர் கூட்டிகிட்டு போயாச்சுன்னு சொல்கிறாங்க, நீதிமன்றத்துக்கு வர்றாங்க, இல்லை பிணை மனுவை தள்ளி போட்டாச்சுன்னு சொல்கிறாங்க. பிணை மனு விசாரணைக்கு போகும்போது என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை வந்து அவரை வந்து காவல்துறை விசாரணைக்கு எடுத்துகிட்டு போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் திடீர்னு வந்து உங்கள் அலுவலகம் சோ உங்கள் வீடு சோதனைன்னு வந்து அப்படியே வீட்டில் தூங்கிட்டு தூங்கக்கூட இல்லை, அரை மணி நேரம் கூட ஆகலை, அதிகாலையில் வந்து வண்டியை நிறுத்திட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க, சோதனைன்னு வீட்டுக்குள்ளே காவல் நிலையம் நுழையுது, காவல்துறை நுழையுது. இங்கே சோதனை இட்டுக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் அலுவலகத்தை திறக்கலைன்னா அலுவலகத்தை உடப்பம்னு ஒரு காவலர் அங்கேருந்து சொல்கிறார். ஐயோ, ஒரே காவல்துறை தானே இங்கே சோதனை செய்ய வந்திருக்கீங்க, அப்போ இந்த வீட்டுக்கு அந்த அம்மா தான் பொறுப்பு, அந்த அலுவலகத்துக்கு அந்த அம்மா தானே பொறுப்பு அப்படின்னு சொல்லி, அப்போ இப்படிப்பட்ட ஒரு உளவியல் ரீதியான கடுமையான நெருக்கடி, மன உளைச்சல், ஒரு வகையான துன்புறுத்தல் மாற்ற இந்த நிலையில் அப்போ அவங்க யார்கிட்ட போய் முறையிடுவாங்க? ஒரு நாட்டுக்கு வந்து பொறுப்பாளர் வந்து நாட்டினுடைய முதன்மை அமைச்சர், முதலமைச்சர் தான். அப்போ முதலமைச்சருடைய தனிப்பிரிவில் போயிட்டு அவங்க வந்து ஒரு முறையீடு கொடுத்தாங்க. அந்த முறையீடில் வந்து எனது கணவர் வந்து குற்றமற்றவர், அவர் வந்து பேட்டி கண்டதற்காக கைது செய்யப்பட்டிருக்காரு, சோதனையில் இது மாதிரி பொருட்கள்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க, நிறுவனமே முடக்கப்பட்ட நிலையில் இருக்குது, எங்களது குழந்தைகளுடைய கல்வி எதிர்காலம் அனைத்துமே வந்து இதனால் வந்து மிகப்பெரிய வந்து கேள்விக்குறியாக இருக்குது. அப்போ இது ஒரு வகையில் ஒரு தலைக்குனிவை ஏற்படுத்துகிற மாதிரி, ஒரு உளவியல் ரீதியாக வந்து ஒரு மிகப்பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குன்னா, அப்போ இதையெல்லாம் சொல்லி அவங்க என்ன செய்கிறாங்க, முதலமைச்சர்கிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க.
அதன் தொடர்ச்சியாக அவங்க மன்னிப்பு வீடியோன்னு ஒன்று போட்டாங்க. அதில் நாங்கள் ப்ரைவேட்டில் அதை போட்டுட்டோம், அதை நாங்கள் அது அந்த வீடியோ வெளியிட்டது நாங்கள் தவறு தான் அப்படின்னு சொல்லி ஒரு மன்னிப்பு வீடியோவும் போட்டிருந்தாங்க.
ஆமாம், இல்லை பொதுவில் வந்து ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு காட்சி பதிவேற்றம் செய்யப்படும் பொழுது காவல்துறையினர் இது குறித்து குற்ற வழக்கு பதிவு செய்யும் பொழுது பொதுவிலே என்ன செய்வாங்க, தங்களது ஊடகத்தில் நிறுவனத்தில் இதுபோன்று ஒரு காட்சி பதிவு உள்ளது, அதன் பேரில் ஒரு குற்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது, உடனே அதை நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம் கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்னு சொல்லுவாங்க.
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
காவல்துறையை சொல்லிடும். அப்போ இந்த காட்சி பதிவேற்றம் செய்யப்பட்ட நாளிலிருந்து சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்ட பின்னரும் கூட, அல்லது ஃபெலிக்ஸ் கைது செய்யப்பட்ட பின்னரும் கூட, அதை எடுங்கன்னு சொல்லிட்டு காவல்துறையிலேருந்து முறையான அழுத்தங்களோ அல்லது முறையான வந்து அறிவிப்புகளோ எதுவுமே கொடுக்கப்படவே இல்லை. ஆனால் அது ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விடயமாக போய்கிட்டே இருக்குது. மாற்று கருத்துக்கள் வருது. குறிப்பாக அது பெண்கள் சார்ந்த ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. அப்போ எல்லாரும் பெண்கள் தான், காவல்துறையாக இருந்தாலும் பெண் தான், ஆசிரியராக இருந்தாலும் பெண்ணு தான், செவிலியராக இருந்தாலும் பெண்ணு தான், எல்லாருமே பெண்கள் தான். அப்போ பெண்கள் அப்படிங்கிற விடயம் வரும்பொழுது அது ஒரு பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமாகவும் கேள்விகளும் நிறையா வந்து வரும்பொழுது, விமர்சனங்கள் வரும்போது அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, இதை நீக்கி விடுவது நல்லது.
சரி.
ஏன்னா அவங்களும் ஒரு பெண்ணு தானே. இப்போ அவங்களோட அதில் வந்து அதை குறைன்னு நினச்சிருக்கலாம், தவறுன்னு நினச்சிருக்கலாம். இதை அவசரப்பட்டு அந்த இடத்துல நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு தணிக்கை செய்தாச்சும் அதை வந்து பதிவேற்றம் செஞ்சுருக்கலாம் அப்படின்னு கூட அவங்க நினச்சிருக்கலாம். அப்போ இதை பதிவேற்றம் செய்ததுனாலேயே நமக்கு தேவையற்ற வந்து ஒரு நெருக்கடி வந்திருக்கிறது அப்படிங்கிறதுலேருந்து அதில் வந்து பொதுவில் நாங்கள் எங்களது நிறுவனத்தில் பதிவேற்றம் செய்த இந்த காட்சியின் மூலமாக பெண்களுடைய மனது புண்படுத்தப்பட்டிருந்தால், யாருக்காவது இதுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தால் நாங்கள் மன்னிப்பு கேட்குறோம். அதை இனிமேல் வந்து பொதுவில் விட மாட்டோம். ஏன்னா அதை நீக்கிறதுங்கிறதுக்கான பொறுப்பு நம்மளால் முடியாது, அந்த நிறுவனம் தான் நீக்கணும். அப்போ அதை தனிப்பட்ட பதிவாயிரும், அந்த நிறுவனத்தை தவிர யாரும் பார்க்க முடியாது, அதை ப்ரைவேட் ஆகிருது. அப்போ அதை மட்டும் செஞ்சிட்டாங்க அவங்க. அப்போ அதை செய்த நடவடிக்கையை பொறுத்தவரையில் அதை ஒரு மேம்பட்ட நடவடிக்கையாக தான் பார்க்கணும். ஐயா, இப்போ வந்து ஒரு தவறே ஒருவர் செஞ்சிட்டார், தவறுக்காக மனம் திருந்துறாருன்னு வச்சுக்கோங்களேன், அல்லது மனம் வருந்துறாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்காக உன்னை சுட்டு கொண்டே தீர்வோம்லாம் சொல்ல முடியாது.
சரிங்க.
மனம் வருந்திட்டாலே வந்து முடிஞ்சிருச்சு. இது போன்ற விஷயங்களில் மன்னிப்பு கேட்டாலே விட்டுறாங்களே. இப்போ ஹெச்ராஜா இருந்தார், ஒரு உயர்நீதிமன்றம் பற்றி ரொம்ப எளிதாக வந்து இயல்பாக ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார்.
ஆமாம்.
அப்போ உயர்நீதிமன்றம் அதை வந்து நீதிமன்ற அவமதிப்பு குற்றமாக கருதி வந்து அறிவிப்பு அனுப்பும்போது நீதிமன்றத்துக்கு வந்து அதுக்கு வருத்தம் தெரிவிச்சுட்டு போயிட்டார்ல, அதை இயல்பாக விட்றாங்கல்ல.
சரிங்க.
அப்போ இவங்களை பொறுத்தவரையில் அப்படி ஒரு வருத்தம் தெரிவித்து அந்த காட்சி பதிவை நீக்கி இருக்கும் பொழுது இதை ஒரு மேம்பட்ட தன்மையாகவும் ஒரு பண்பட்ட தன்மையாக வந்து பொதுவில் பார்க்கணும். அதுதான் சரியானது. இல்லை இவங்க நடிக்கிறாங்க, வேணும்னு நிற்கிறாங்க, அப்படி இப்படிலாம் பார்க்கக்கூடாது. எப்படியோ நீங்கள் சொன்ன அந்த சர்ச்சையான அந்த பதிவை அவர்கள் நீக்கிவிட்டார்கள். நீக்கிவிட்டு அதற்காக வருத்தமும் தெரிவித்திருக்கிறார்கள். இது ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படின்னு தான் பார்க்கணும்.
கடந்த ஒரு வாரமாக சவுக்கு சங்கரை பற்றி எல்லா செய்திகளும் வருது. ஆனால் பெலிக்ஸ் அவருடைய கைதை பற்றி, அவருடைய வழக்கை பற்றி எந்த ஒரு செய்தியும் வர்றதில்லை. அப்படி தான் எங்களுக்கு தெரியுது. இப்போ அவருடைய வழக்கு என்னவா இருக்குது? அவர் வெளியில் வருவதற்கான வாய்ப்புகள் எப்போது அமையும்?
திருச்சியில் தான் முதல் வழக்கு அவருக்கு. திருச்சியினுடைய சைபர் கிரைம் காவல்துறை தான் அவருக்கு வழக்கு பதிவு செய்து கடந்த பத்தாம் தேதி புதுதில்லியில் வைத்து கைது செய்கிறார்கள். மூன்று நாட்கள் காவலுக்கு பின்னர் சட்டவிரோத காவல் அது. ஏன்னா எந்த நீதிமன்றத்தில் அவர் ஆஜர்படுத்தி உரிய உத்தரவுகள் பெறாமல், தக்க வாரண்டுகள் இல்லாமல், பிடியாணை இல்லாமல் அவரை வந்து கொண்டு வந்துட்டு பதிமூணாம் தேதி திருச்சி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்து அதற்கு பின்னர் இந்த சோதனைகள் எல்லாமே நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கடந்த வாரத்தில் அவருக்கு அந்த திருச்சி வழக்கில் பிணை கிடச்சிருச்சு. ஒரு வழக்கு தொடுக்கப்படுது. அந்த வழக்கில் முதன்மையானது என்னது? காவல்துறை விசாரணைக்கு எடுக்கணும்னு சொல்கிறாங்க. போலீஸ் கஸ்டடி, காவல் விசாரணை. ஒரு நாள் கொடுத்தாங்க, போயிட்டு வந்துட்டார். அடுத்த நாள் வந்து பிணை மனு வரும்போது அவங்க வந்து பிணை கொடுத்துட்டாங்க. அப்போ திருச்சி வழக்கை பொறுத்தவரை பிணை கிடச்சிருச்சு. கோயம்புத்தூர் வழக்கு, கோயம்புத்தூர் வழக்குலேயும் காவல் விசாரணை ஒரு நாள் போயிட்டு வந்துட்டார். அந்த பிணை வந்து முப்பதாம் தேதி வருது. முப்பதாம் தேதி விசாரணைக்கு வரும்போது கோயம்புத்தூர்லேயே அவருக்கு பிணை கிடைத்து விடு. அப்போ அந்த உரிய பிணையங்களை நம்ம ஒப்படைச்சிட்டோம்னா வெளியில் வந்துடுவார். அதுதான் இந்த ரெண்டு வழக்குகளினுடைய பிடியாணைகளின் பேரில் தான் அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். வேற எந்த வழக்குகளின் பேரில் அவர் கைது செய்யப்படவில்லை, பிடியாணைகள் இல்லை. இதில் பல்வேறு சட்ட அம்சங்கள் இருக்கின்றன. உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் இருக்கிறது. இப்போ நீங்கள் வந்து ஒரு பொருளை திருடிட்டீங்க, திருடுனதுக்காக வந்து உங்களுக்கு பதினஞ்சு வழக்கெலாம் போட முடியாது, நூறு வழக்கு போட முடியாது. அந்த ஒரு பொருளை திருடியதற்காக ஒரே வழக்கு தான். பத்து குற்ற புகார்கள் அது தொடர்பாக வந்தாலும் அனைத்து புகார்களும் இணைக்கப்பட வேண்டும், அனைத்து வழக்குகளும் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட வேண்டும். அல்லது அந்த முதன்மை வழக்கை தவிர மற்ற வழக்குகள் அனைத்தும் நீக்கப்ப நீக்கப்பட வேண்டும். இப்படித்தானே செய்ய முடியும். அப்போ இவரை பொறுத்தவரையில் ஒரு வழக்கின் பொருட்டு ரெண்டு காவல் விசாரணைக்கு போயிட்டார். ஒரே சம்பவத்தின் பொருட்டு ரெண்டு காவல் விசாரணைகள். அப்போ ரெண்டு பிணை மனுக்கள் வந்திருக்கு. அப்போ உயர்நீதிமன்றம் வருகின்ற மூன்றாம் தேதி இந்த விடுமுறை முடிந்து திறக்கும் பொழுது அந்த உயர்நீதிமன்றத்தில் இதில் நடக்கிற சட்ட மீறல்கள் குறித்து உரிய மனுக்கள் தாக்கல் செய்யப்படும். இதில் வந்து நிறைய சட்ட மீறல்கள் இருக்குது. கைது, காவல் வைப்பு, காவல் நீட்டிப்பு, நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துதல், ஏழு ஆண்டுகளுக்கு குறைவான ஒரு தண்டனையில் ஒரு நபர் த ஏழு ஆண்டுகளுக்கு குறைவான தண்டனை வழங்கப்படக்கூடிய ஒரு வழக்கில் ஒரு நபரை வந்து கைது செய்ய வேண்டிய தேவையில்லை. முறையான அறிவிப்பை கொடுத்து நீதிமன்றத்தில் வந்து நீங்கள் அந்த தகவலை தெரிவிக்கலாம். அப்போ நீதிமன்றங்கள் அந்த நபரை காவல் வைப்புக்கு காவல் நீட்டிப்புக்கு கூட அனுப்பக்கூடாதுன்னு இருக்குது. அவ்வாறு அனுப்பிய நீதிமன்றங்களின் மீதும் கூட வந்து சில விடயங்களில் சில இடங்களில் வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அப்படிங்கிற போது இதில் எல்லா தரப்புலையுமே குறைகள் நிறைகள் இருக்கின்றன, தவறுகள் இருக்கின்றன. அப்போ இது அனைத்துமே எப்போ பேசு பொருளாகும்னா, இந்த நீதி பேராணை மனுக்கள் என்ற உள்ளுரை அதிகாரம், தன் விருப்புரிமை அதிகாரம் அனைத்தையும் பெற்ற ஒரு மாநிலத்தினுடைய உச்சபட்ச நிலையில் உள்ள ஒரு உயர் நீதிமன்றம் இதில் தலையிடும் பொழுது அந்த உயர் நீதிமன்றத்தின் பேரில் தான் இதில் வந்து தக்க மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டு அதில் தீர்வுகள் கிடைக்கும்னு நம்ம நம்புகிறோம்.
ஐயா, இறுதியாக ஒரு கேள்வி. ஃபெலிக்ஸ் அவர்கள் கைது செய்து போகும்பொழுது இது பத்திரிகையாளர்கள் மீது தொடுக்கப்பட்ட போர் என்று தான் சொல்லி கொண்டு போகிறாரு. ஆனால் எந்த ஒரு பத்திரிகையாளரும் அந்த அளவுக்கு இவருக்கு சப்போர்ட் பண்ணலை. அந்த வே அந்த நேரத்தில் மற்ற கட்சிக்காரங்களும் அவ்வளோவா சப்போர்ட் பண்ணலை. ஆனால் இந்த நேரத்தில் தமிழ் தேசியவாதிகள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து?
இல்லை, பொதுவாகவே ஒவ்வொரு ஆட்சி காலத்துலேயும் ஒவ்வொரு மனநிலை இருக்கும். இந்த ஊடகங்களில் வந்து குறை நிறைகள் வந்து பொதுவிலேயே இருக்குது. சிந்தனை தளங்களில், கருத்தியல் தளங்களில் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக பார்க்குறாங்க. இப்போ தமிழ் தேசியவாதிகளுடைய பார்வை எப்படின்னா, ரெண்டு எதிரி வர்றான், ரெண்டு எதிரியும் என்னால் வீழ்த்த முடியும்னு நான் நம்புகிறேன். இப்போ திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அல்லது திராவிட இயக்கங்களின் ஆட்சியில் குறைகள் இருக்குன்னு ஒரு தமிழ் தேசியவாதிகள் சொல்கிறாங்க. பாஜக மத்திய ஆட்சியாளர்கள் என்றைக்குமே எதிரின்னு நினைக்கிறாங்க. இவர்கள் இருவரையுமே எங்களால் எதிர்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து தமிழ் தேசியவாதிகளுடைய கருத்தாக இருக்குது. அப்போ மற்ற முற்போக்கு சக்திகள், ஆற்றல்கள் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படிலாம் கிடையாது, நீங்கள் இந்துத்துவ அரசியல், பாஜக அரசியல் பெரிய அளவில் கிளை பரப்பி நிற்கிது, அதை வெல்வதற்கு நீங்கள் திமுகவோட இணக்கமாக போகணும், திமுகவினுடைய பிழைகளை பேசக்கூடாது, திமுகவின் குறைகளை பேசக்கூடாது, மாநில ஆட்சியாளர்களை விமர்சிக்கக்கூடாது, மாநில ஆட்சியாளர்கள் குறித்த மாற்று கருத்துக்களை நீங்கள் சொல்லவே கூடாது, அப்படி சொன்னால் உங்கள் மீது முத்திரை குத்துவோம், அப்படி சொன்னால் வந்து உங்கள் மீது அரசு அடக்குமுறை ஏவப்பட்டால் கூட நாங்கள் உங்களை கண்டுகொள்ள மாட்டோம்
அவங்க தானே பேசுவாங்க தொடர்ந்து கருத்து சுதந்திரம்.
அப்படின்னு சொல்கிறது தான் பிரச்சனை. அப்போ ஊடகங்கிறது தனித்த ஒரு அமைப்பாக இல்லை. உலகத்திலேயே வந்து மிகப்பெரிய வலிமையாளர்கள் ரெண்டு பேர் தான். உலகத்திலே வலிமையானவர்கள் ஆட்சி அதிகாரம், இராணுவம், படை பட்டாளம், எல்லா விதமான அநீதிகளுக்கு எதிராக வந்து துணிச்சலாக போரிடக்கூடிய ரெண்டு தரப்பினர் தான் உலகத்தில் இருக்காங்க. ஒன்று வழக்குரைஞர்கள், இன்னொன்று ஊடகவியலாளர்கள்.
ஒன்று வழக்கறிஞர்கள், இன்னொன்று ஊடகவியலாளர்கள். உலகத்தினுடைய எல்லா அநீதிகளையும் ஏற்று கேட்கக்கூடிய ஆற்றலும் அறிவும் துணிச்சல் உள்ளவங்க ரெண்டே ரெண்டு தரப்பினர் தான், வழக்கறிஞர்களும் ஊடகவியலாளர்கள் தான். அப்போ இது போன்ற ஊடகவியலாளர்கள், இந்த ஜனநாயக அமைப்பினுடைய நான்காவது தூண்கள் என போற்றப்படக்கூடிய ஊடகவியலாளர்கள் பொதுவில் இது குறித்த கருத்துக்களை, விமர்சனங்களை வந்து ஓத்தல் காய்தலின்றி பேசணும். ஓத்தல் காய்தலின்றின்னு சொல்லுவாங்க. ஓர்ந்து கண்ணோடது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வக்தே முறை வள்ளுவர் சொல்கிறார். சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி. நீங்கள் வந்து அப்படியே சமன் செய்து சீர்தூக்கி பார்க்கணும். ஒரு நபர் ஊடகவியலாளர் என்ற காரணத்திற்காக, ஒரு நபரை பேட்டி கண்டார் என்ற காரணத்திற்காக, உங்களுக்கு பிடிக்காத ஒரு நபருடைய பேட்டிகளை தனது ஊடகத்தில் ஒளிபரப்பினார், பதிவேற்றம் செய்கிறார் என்ற காரணத்திற்காக அவர் மீது வழக்குக்கு மேலாக வழக்கு போட்டு அவரை துன்புறுத்துவது என்பது இது சட்டத்தின்படி சரியானதா, அறத்தின்படி நியாயமானதா அப்படிங்கிறத அந்த அறிவார்ந்த பெருமக்கள் வந்து சிந்திச்சு பார்க்கணும். எல்லாருக்குமே எல்லாமே வரும். காலம் வந்து அப்படியே ஒரு சு சுற்றிக்கிட்டே தானே இருக்குது. நீங்கள் ஹிட்லர் காலத்தில் எழுதப்பட்ட புகழ்பெற்ற ஒரு கவிதை இருக்குது. அவர்கள் யூதர்களை தேடி வந்தார்கள், நான் எதுவுமே பேசவில்லை, ஏனெனில் நான் யூதன் இல்லை. அவர்கள் கம்யூனிஸ்டுகளை தேடி வந்தார்கள், நான் எதுவுமே பேசவில்லை, ஏனெனில் நான் கம்யூனிஸ்ட் இல்லை. அவர்கள் தொழிற்சங்கவாதிகளை தேடி வந்தார்கள், நான் எதுவுமே பேசவில்லை, ஏனெனில் நான் தொழிற்சங்கவாதி இல்லை. இறுதியாக அவர்கள் என்னை தேடி வந்தபோது எனக்காக பேசுவதற்கு யாருமே இல்லை அப்படின்னு. அப்போ நீங்கள் சவுக்கு சங்கரை கைது செய்கிறீங்க, மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டுகள் இருக்குது உங்கள் மேலே. மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டு சவுக்கு சங்கர் மீது போட்ட வழக்கு சரியானதாக இருக்கலாம். ஆனால் ஒரு மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டு ஒரு அரசின் மீது, அரசு நிர்வாகத்தின் மீது, அரசு எந்திரத்தின் மீது வரும்பொழுது அது குறித்து கருத்து சொல்ல வேண்டிய, பதிலளிக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. சரி, ஃபெலிக்ஸை அடுத்து தூக்குறீங்க. அப்போ ஃபெலிக்ஸை தூக்கும் போதாச்சும் வந்து இந்த அறிவார்ந்த உலகம் வந்து சற்று விழித்து பார்க்கணும். ஆஹா, இது தவறில்ல, ஒருத்தர் பேட்டி கண்டதுக்காக தூக்குறாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டில் கிளிநொச்சியில் வந்து தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் உலகம் பார்த்து வியந்த ஒரு மிகப்பெரிய வந்து பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தினார். நூற்றுக்கணக்கான பத்திரிகையாளர்கள் உலகெங்கும் போனாங்க. போய் பேட்டி கண்ட எல்லா பத்திரிகையாளரும் பிடிச்சி உள்ளே போடல. இந்தியாவிலிருந்து நிறைய பேர் போயிருந்தார். ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் முதலாவது நபராக குற்றம் சாட்டப்பட்டவர், இந்தியாவினுடைய முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியினுடைய கொலை வழக்கில் முதலாவது நபராக குற்றம் சாட்டப்பட்ட தமிழீழ தேசிய தலைவர் மேதகு வே பிரபாகரன் அவர்களை இந்தியாவிலிருந்து போய் செவ்வி கண்டு வந்த அனைத்து பத்திரிகையாளர்களை பிடிச்சி உள்ளே போட முடியுமா?
ஆமாம்,
முடியாது. நக்கீரன் கோபால் வீரப்பனை பல தடவை போய் உள்ளே போய் பேட்டிட்டு வந்து பேட்டி கண்டு எடுத்துகிட்டு வந்திருக்கார். இது போன்ற பல்வேறு பத்திரிகையாளர் போயிருக்காங்க. வட இந்தியாவையே கலக்கிய பூலான் தேவி இருந்தாங்க, அவங்களையும் பத்திரிகையாளர்கள்லாம் சந்திச்சாங்க, பேட்டி கண்டாங்க, அவங்க பொது வாழ்க்கைக்கு வந்தாங்க, நாடாளுமன்ற உறுப்பினர். உலகத்தில் மிகப்பெரிய போராளி இயக்கங்கள் ஆப்பிரிக்காவில் இருக்குது. ஆப்பிரிக்க நாடுகளை தினந்தனம் வந்து குண்டு மலைகளுக்கு இடையில் அரசாங்கமே அஞ்சி நடுங்குகின்ற, போய் பேச தயங்குகிற பெரிய தீவிரவாதிகள் என்று சொல்லக்கூடிய கூடியவர்கள், பயங்கரவாதிகள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள், மிகப்பெரிய போராளி இயக்க தலைவர்கள் பல்வேறு தீவிரவாத இயக்க தலைவர்களெல்லாம் பத்திரிகையாளர்கள் போய் நேரடியாக சந்திச்சு உட்கார்ந்து பேசிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. நீ எப்படி போன, நீ எப்படி அவனை சந்திக்கலாம், நாங்கள் போகலை, எங்களுக்கு ஐநூறு பேர் அவன் கொண்டுட்டான், அதுக்காக நீ அவனை பேட்டி எடுத்துக்காக ஒன்றை சுடுவோம்டான்னு எந்த பத்திரிகையாளரையும் சுட முடியாது. அது அவனுடைய திறமை, அவனுடைய ஊடக அறம். அப்போ ஊடக அறத்தை மதிக்கின்ற ஒரு ஒரு பண்பு இந்த நாட்டில் செத்து போய்விட்டது. அப்போ இங்கே வந்து வந்து பாகுபாடுகள் இருக்கின்றன. யார் எவருன்னு பார்க்குறாங்க. ஃபெலிக்ஸ் ஜெரால்டு ரைட், அவர் உள்ளே கிடக்கட்டும், அவருக்காக குரல் கொடுக்க மறுக்கிறார்கள். ஆனால் ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கு ஏற்பட்ட நிலை இன்று அவர் மீதான மனித உரிமை மீறல்கள் குறித்து, இந்த நெருக்கடிகள் குறித்து, அவருடைய நிறுவனத்தின் மீது தொடுக்கப்படும் இந்த போர் குறித்து பேச தயங்குகின்ற அல்லது பேச மறுக்கின்றவர்கள் மீதும் நாளை வரும் என்பதை அவங்க கவனத்தில் வச்சுக்கிறாங்க.
ரொம்ப நன்றி. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு எல்லா விதமான கேள்விகளுக்கும் பதிலளித்ததுக்கு மிக நன்றிங்க ஐயா.
நன்றி.